அவரவருக்கு முடியும் என்பதனால் அவர் செய்வது என்பது வேறு நிகழின் ஒரு பக்கத்தில், அதுவே சமூக பழக்கமாக வந்த பிறகு ஏழைகள் அதில் சிக்கிக்கொள்கிறாங்க. அது நிறையா நடக்குது. நிறையா நடக்குது என்னென்றால், பணக்காரனுக்கு பிரச்சனையே இல்லை. பணக்காரர்களில் ஒரு சாரார் இருக்கிறார்கள், பண கிட்டத்தட்ட திமிரு மாதிரி. அவங்களுக்கு அவங்களோட பணத்தை காட்டுறதுக்கு எது சரி ஒன்று வேணும். அவங்களோட பணத்தின் பலத்தை காட்ட, சமூக அந்தஸ்தை காட்ட, எங்களுக்கெல்லாம் எவ்வளோ கண்டெக்ட்ஸ் இருக்குது, எங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய பெரிய விஐபிகளோட தொடர்பு இருக்குது, நாங்கள் எவ்வளவு பெரிய அளவில் வைபவங்களை செய்கிறதுக்கு எங்கள்கிட்ட வசதி இருக்குதுன்னு காட்ட கல்யாணத்தை ஒரு வாய்ப்பாக தனவந்தர்கள் எடுக்கிறார்கள். பெரும்பாலுமே தான் நடக்குது. அவங்களோட சமூக அந்தஸ்தை காட்ட, நான் எப்படி என்ற பணம் எப்படி என்று காட்ட. அதில் வீண் விரயம்லாம் இருக்கிறது வேற. அவர்களுக்கு பணம் இருக்குது. ஒரு பெரிய பணக்காரர் கல்யாணத்துக்கு பேசக்கொள்ள நான் சொன்னேன், வீண் பண்ணாதீங்க அப்படின்னு. அப்போ அவர் என்கிட்ட திருப்பி சொன்னார், எங்கள்கிட்ட இருக்குது தானா, அதனால் நாங்கள் செய்கிறோம். நான் சொன்னேன், இருந்து செய்வதில் தான் ஆனால் இது வீண் விரயம் வரும். இல்லாதவனுக்கு வீண் விரயம் பண்ண இயலாதே, இல்லாதவனுக்கு வீண் விரயம் பேச்சு வராதே. அடிப்படையில் அவனுக்கு உள்ளதை செய்வதற்கே ஒன்றுமில்லையே, வசதி குறைவு. எனவே இருக்குது அதனால் செய்வோம் என்பதனால் நியாயமாகாது. இருப்பவர்கள் தான் அடிப்படையில் நிறையா வீண் விரயங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்புள்ளவர்கள், நிறைய செய்கிறாங்க. எனவே பணக்காரர்கள் தனது பணத்தின் அந்தஸ்தை அல்லது பெரிய இதை காட்டுறதுக்கு இதை பாவிக்க ஏழைகள் இதில் சிக்கிக்கொள்கிறாங்க. ஊரில் ஒரு பணக்காரர்கள் பல பேர் இப்படி கூத்தாடி இப்படி பல விதமான கொண்டாட்டங்கள் அளவுக்கு மீறி போகும் பொழுது, அடுத்ததாக ஏழைகள் வீட்டில் நடக்கக்குள்ள அவங்களுக்கு ஒரு மான பிரச்சனை. அவங்க நினைக்கிறது, எங்களோட மாப்பிள்ளை வீட்டாக்கள் எங்களை என்னாச்சுன்னு நினச்சிடுவாங்களோ, அல்லது எங்களோட கூட்டாளி மாதிரி சரி நினச்சிடுவாங்களோ, நாங்களும் ஏதாவது பண்ணணும் அவங்க கடன் படுறது. பெரிய பணக்காரர்கள்ட்ட நிலைமை கூட என்னண்டா, பெருமைக்காக ஊருக்காக பல கோடிகளை செலவழிச்சிட்டு கிட்டத்தட்ட ஏழை மாதிரி ஆகிடுறது. கல்யாணம் முடிஞ்ச புதுசில் அவங்களும் ஏழை மாதிரி ஆகிடுறது. இதை பார்த்து நானும் இப்படி செய்யணுமே என்ற ஏழை எப்படி ஆகிறென்றால் முழு கடன் அவன் மாறிடுறது. எனவே சமூகத்தில் சிலது இருக்குது, ஏதோ ஏன் காரு ஏன் பெட்ரோல் மாதிரி அல்ல, அடிப்படையில் பிழை கூடாது, மற்றபடி நான் செய்கிறேன் என்னோட மாதிரி அல்ல. அது நாளைக்கு ஒரு சமூக சுமையாகி அது ஒரு சமூக பிரச்சனையாகிறது. நாங்கள் நிறைய பார்க்குறோம் தானே. இப்போ பொதுவாகவே அந்த பொதுவாக ஒன்று இருக்குது, இந்த கல்யாண வைபவங்கள் நடக்கும் அனாச்சாரங்கள் அல்லது குறிப்பாக வீண் விரயங்கள், பெருமைத்தனமான வேலைகள், இதில் நிறைய இருக்கிறது வசதி தான். அந்த வசதி என்றதை வைத்து செய்வார்கள். ஆனால் அவங்களோட நிற்காது. என்றைக்குமே வசதி படைத்தவர்களும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்பவர்களும் அவர்கள் செய்யும் வீண் விரயங்களும் அத்துமீறல்களும் அவர்களுடன் மாத்திரம் நிற்காது. வரலாறு அதுதான்.
குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், இதா அரதுனா அன்னுஹ்லிக கரியத்தன் அமர்னா முத்ரஃபீஹா ஃபஃபஸகு ஃபீஹா ஃபஹக்க அலைஹில் கௌலு. அப்படியே அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபஹக்க அலைஹில் கௌலு ஃபதம்மர்னாஹா ததுமீரா. ஒரு ஊரை நாங்கள் அழிக்க நாடினால் அதில் இருக்கும் முத்திரஃபுகள், முத்திரஃபுனா ஆடம்பரமாக சுகண்டியாக அப்படி நல்ல உலக மோகத்தில் வாழக்கூடிய நல்ல வசதியான அப்படி ஆட்கள், அவர்களுக்கு நாங்கள் ஏவுவோம், நல்லதை ஏவுவோம், கட்டுப்படுங்கன்னு சொல்லுவோம். அவங்க அதுக்கு மாறு பண்ணுவாங்க. இந்த பணத்தின் ஆணவத்தில் அல்லது எங்கள்கிட்ட சல்லி இருக்க அவங்களுக்கு எங்களுடைய தண்டனை கட்டாயமாகும், அதன் பின் ஊரையே அழிப்போம். எனவே இந்த எங்கள்கிட்ட இருக்குது நாங்கள் பண்ணுறோம்ன்றதை வீண்விரயம் செய்பவர்களினால் அவர்களுக்கு மட்டும் அந்த பாவம், அவர்களுக்கு மட்டும் பாதிப்புன்றதை விட மற்றவங்களும் சேர்ந்து அதுக்கு சிக்கிற மாதிரி ஒன்று இருக்குது. இந்த பின்னணி நிறைய இப்படி இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி அந்த பணக்காரர்கள் கல்யாணங்கள் அளவுக்கு மீறிய இந்த வீண்விரயங்களை பண்ண ஏழைகள் அதை பார்த்து அவங்க ஆதங்கப்படுறாங்க. அப்படித்தானே? இது பணக்காரருக்கும் ஏழைக்கும் இடையில இஸ்லாம் பாருங்க, பணக்காரர் இருப்பது பிழை அல்ல, ஏழைகள் இருக்கிறாங்க, அதுதான் உலக நியதி, அல்லாவின் சுன்னா. ஆனால் இஸ்லாம் அவங்களுக்கு இடையில ஒரு மனதளவில் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிற நிலைமைகளை தான் வச்சிருக்குது. பணக்காரர் உதவுங்க, ஜக்காத்து கொடுங்க, சதக்கா கொடுங்க, அவர்கிட்ட எவ்வளோ இருந்தாலும் எனக்கு தாராரு, எனவே இவர் சும்மா இருப்பார். ஏழை அவர் மீது பொறாமைப்பட மாட்டார், அவரை வஞ்சிக்க மாட்டார், அவரை பற்றி பலதை இல்லாத பொல்லாததை சொல்கிற ஒரு பொறாமை மனசு வராது. ஆனால் இந்த நிலைமை மாற்று நிலைமையை தான் கொண்டு வரும். ஏழைகள் கவலைப்படும் நிலைமை அல்லது அவர்களை இவர்களை பார்த்து பொறாமைப்படுற நிலைமைகளை நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் நிறைய பார்க்குறோம் தானே, கல்யாண வைபவங்களில் சில உடைகள் எந்த அளவுண்டா, சில நேரத்தில் ஃபங்க்ஷனுக்கு வார ஆக்களை பார்க்கக்குள்ள அந்த பெண்கள் வரக்குள்ள யார் மணப்பெண் யார் சும்மா பெண்ணுன்றதே விளங்காத அளவுக்கு அலங்கரித்து கொண்டு வாரது, அந்த அளவுக்கு அலங்காரம். இன்னைக்கு உண்மை என்னாண்டா, முந்தி பொண்ணுடு பாட்டுறேன்ற ஒரு செய்தி தான் இருந்த, பொண்ணுடு பாட்டுற அதுக்கு தான் ஸ்பெஷலாக கொண்டாடுவாங்க ஆக்கள் அல்லது குடும்பத்தில் பண்ணுவாங்க. இன்றைக்கு எல்லாரையும் உடுப்பாட்டுற, கிட்டத்தட்ட எல்லாருமே பொண்ணு மாதிரி இந்த மாதிரி நிலைமைக்கு செலவழிக்கிறார். அவரவர்கள் தன்னை ஒரு அலங்கரித்து மார்க்க அனுமதிக்குட்பட்ட முறையில் அலங்கரித்து அவர்கள் அந்நியர்களுக்கு முன்னால் போகாமல் அப்படி ஹலாலான அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் இதற்கெண்டே செலவு செய்யப்பட்டு இதற்கெண்டே வீண் விரயம் செய்யப்பட்டு இதுவே அமர்க்கலமாக்கப்படுறதை பார்க்கக்கொள்ள அது எப்படியுமே கூடாதுதான். எனவே எங்கட வைபவங்களில் அந்த அடிப்படையில் அனுமதிங்கிறது தான் பெரும்பாலும் இருக்குது. அதில் கூட சிலது இருக்குது, அடிப்படையில் அனுமதியான்றதே பெரிய ஒரு கேள்வி. ஆனால் எங்கட பிரச்சனை அடிப்படையில் அனுமதி அல்ல, அதற்குள் நடக்கும் ஒன்றில் வீண் விரயம். வீண் விரயம் அது வந்து எவ்வளோ ஆக அத்தியாவசிய தேவையில் உள்ளதை தான் உண்ணுவதும் குடிப்பதும். நல்லா நினைச்சோங்க. சில பேர் நினைக்கிறது இருந்தால் நாங்கள் செலவழிச்சா என்னாண்ட மாதிரி இருக்குது, செலவழிக்கிறோன்ற மாதிரி. ஆனால் அடிப்படையில் வீண் விரயம் என்பது என்ன தெரியுமா? எதுலையுமே கூடாது. அது சும்மா அந்த அதாவது அடிப்படை தேவை சாப்பாடு குடிப்போம். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், குலு வஷ்ரபு, உண்ணுங்கள் பருகுங்கள், சாப்பிடுங்க குடிங்க, ஆனால் வலா துஸ்ரிஃபு. அதில் கூட அல்லாஹ் சொல்றான் கருத்து எல்லை மீறப்படுவது எதிலும் தான், பேச்சிலும் தான், சாப்பாட்டிலும் தான். எனவே அத்தியாவசிய தேவையில் கூட அல்லாஹ் இஸ்ராஃபை கண்டிக்கிறான். வைபவங்கள்ல நிறைய நடக்கிறது. ஒரு முக்கியமான எங்களோட வைபவங்களில் நடக்கும் எல்லை மீறுகளில் ஒன்றுதான் வீண் விரயம். இன்னும் பல சந்தர்ப்பங்களில் அந்நியர்களுக்கு ஒப்பாகுவது, அந்நியர்களின் அடையாளம் அல்லது அவர்களுடைய வளமை என்றெல்லாம் பார்க்காம பல விடயங்களை செய்கிறது. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் இன்னொரு கூட்டத்தை போன்று இருக்கிறாரோ அவர் அவர்களை சார்ந்தவர். ரசூலுல்லாஹ் அந்நியருக்கு ஒப்பாகிறதுல கட்டுமையாகவே எச்சரித்தாங்க. யகூதிகளை போன்று தலைவார கூட வானாண்டாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணும் நேரத்தில் சூரியன் அஸ்தமிக்கும் பொழுது சூரிய நமஸ்காரம் பண்ணுவார்கள். அந்த நேரத்தில் எமது தொழுகை, நாங்கள் தொழுகிறது அல்லாவுக்கு, சூரியனுக்கல்ல. ஆனாலும் நபி சொன்னாங்க, வானாம், நீங்கள் அந்த நேரத்தில் பண்ண வானாம்டாங்க. எனவே அந்த அந்நியர்களுக்கு ஒப்பாக்குறது நிறையா இருக்குது. அடுத்தது பெருமைக்கும் போட்டிக்கும். இன்றைக்கி நீங்கள் நிறையா பாருங்க பார்க்க, திருமணங்களில் அந்த குடும்பங்களுக்கிடையில் வர்க்கங்களுக்கிடையிலான போட்டி. அந்த பணக்காரர் அப்படி அமர்க்களமாக பண்ணுவார் என்றிருந்தால் எனக்கும் முடியும் என்ற அமைப்பில் இவர் அமர்க்களமாக திருமணத்தை அதை விட பண்ணுறது. எதில் போட்டி போடணுமோ அதில் ஆள் இல்லை. சதக்கா கொடுக்கறதுல, பள்ளி கட்டுறதுல, அல்லது நல்ல விஷயங்களுக்கு செலவழிக்கிறதுல, அதில் ஃபீதாலிக்க ஃபல்யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன் நல்லா சொல்லுகிறானே, சொர்க்கத்தை அடையிறதுல போட்டி போடுங்க. ஆனால் இது போட்டிக்காக நிறைய பார்க்கலாம் சமூகத்தில். அவர் அப்படி செஞ்சால் இந்த காரணங்கள் தான் பெரும்பாலும் எங்களோட வைபவங்களில் எல்லை மீறல்களுக்கு காரணமாக இருக்கிறது. எனவே நிறையா இருக்குது. கல்யாண சம்பந்தம் போகும்போதாலும் நிறையா இருக்குது. இன்றைக்கி அந்த நாங்களும் பண்ணினோன்னு சொல்லிக்கொள்றதுக்கு என்ன செய்கிறேன்றதே எங்களுக்கு விளங்குதில்லை. அந்நியர்கள் ரசூல்லா அழகா சொன்னாங்க தானே, நீங்கள் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை பின்பற்றுவீர்கள். எந்த அளவுனா சிபரம் பிசிபரும் விதரா விதராம் விதராயின், சாணுக்கு சான் முழத்துக்கு முழம் பின்பற்றுவீர்கள். எந்த அளவுனா அவர்கள் ஒரு உடும்பின் பொந்தில் நுழைவதை கண்டாலும், அவங்க ஒரு உடும்போட பொந்துள்ளுக்கு போகிறாங்கன்னு கண்டாலும் நீங்கள் அதுளுக்கு போக பார்ப்பீங்க. ஏன் எதுக்குன்னு தெரியாது. அவன் ஏன் போனால் அது அந்த ஒன்றுமே பண்ண மாட்டீங்க, அதை ஒன்றுமே யோசிக்க மாட்டீங்க. காரண காரியங்கள், நியாயங்கள், தேவைகள் ஒன்றையுமே பார்க்க மாட்டீங்க. இது சரியா போலையா ரெண்டையும் பார்க்காம அவர்கள் செய்வதை எல்லாமே செய்வது கொண்டு போகுது. சஹாபாக்கள் திருப்பி கேட்டாங்க, அல் யஹூத வன் நசாரா, யார சொல்ல இது யூத நசாராக்களை சொல்றீங்க?
ரசூலா சொன்னாங்க, வமன், வேற யாரை சொல்றேன்னு சொன்னாங்க. எனவே அந்த யார் எதை செய்தாலும் அதை போன்று நாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறோம். எங்களோட ஃபங்க்ஷன்களில் நிறைய ஆய்த்தான் நடக்குது. இது கல்யாணம் என்றதில் இன்னும் போகலாம். நாங்களும் பண்ணினோன்றதுக்காக இந்த கல்யாணத்தின் அப்படி இப்படி இப்போ வெள்ளி 12 மணி வரைக்கும் முழிச்சிருந்து சரியா 12 ஒண்டாவ கொல புது வருஷத்துக்கு வெடி போடுற மாதிரி அந்த வெட்டி அதை வீடியோ பண்ணி இது பண்ணி ஃபேஸ்புக்கில் போட்டு இப்படி ஒரு அதுதான் ரசூல்லா சொன்னது. ஹத்தாலோ ரைத்தும், அதாவது அவர்கள் ஒரு ஏன் எதுக்கு நான் பண்ணுறது புத்திசாலித்தனமா, இது சரியா பொழையா, இதில் என்ன பயன் என்பதெல்லாம் இல்லாமல் போகிற ஒரு நிலைமைக்கு எங்களோட சமூகம் வந்திருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். உண்மையிலே இது திருமணங்கள்ன்றது மட்டுமல்ல, சொல்ல வர திருமணங்கள்ன்றது மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ இருக்குது. நாங்கள் வைபவங்கள் ஃபங்க்ஷனுகள் என்று கொண்டாட்டங்கள் வைக்கும் பொழுது அதில் நாங்கள் செய்யும் எஜெண்டா இருக்குது, நிகழ்ச்சி நிரல். அதில் கண்டதையெல்லாம் சேர்க்கிறோம். எதுவெல்லாம் புதிதோ அதை சேர்க்கிறோம். எதுவெல்லாம் ஆச்சரியமாக வாயப்பொழந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறோமோ சேர்த்துடுறோம். மார்க்கம் என்ன சொல்லுது, இஸ்லாம் கூடுன்னு சொல்கிறதா, இஸ்லாம் கூடாதுன்னு சொல்கிறதா எல்லாம் பற்றி நாங்கள் பெருசாக பார்க்குறதே இல்லை. அந்த நிலைமை எங்கள்கிட்ட நல்லாகவே குறவு. சாதாரணமாக பாருங்கள், சில விஷயம் சின்ன சின்ன விஷயங்கள்.